அண்ணே மைக் செட்டுக்காரன் நீங்க சவுண்டு மட்டும் வைங்க, இன்னும் நான் 4 நாள் பேசணும் பாத்துக்குங்க. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்ற ஒரே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பகுடி ஆதி சார்பாக மணப்பட்டி அறியநாச்சி மதயாணம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட நடுவர் ராமையா துணையோடு குட்டி புலி கோனார் அவரது ராமுகாலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, கருமை
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா,
யாரென்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க,
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஏக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வெற்றையா,
வீரர்களே பலம் காளைக்கா
இல்லை வேங்கைக்க என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொழிலை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, காட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை வெட்டுங்க.
கில்லர் மாட்டுக்காரங்க ஒரு வந்திருப்பாங்க, நகரம்பட்டி அணித்தரவர் வந்திருப்பாங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க
ஒரு காளையா, 9 வீரர்களா, காட்டுடல் மேனியா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் பூலாங்குடி தொழிலதிபர் வினோத் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகிறமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலை.
சிறப்பு மிக்க வீரர்களா, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கைதடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோட்டை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு. இங்க வடமஞ்சு விரட்டு நடந்துகிட்டு இருக்கு. சொல்லு சொல்லு, தயவு செய்து போன வச்சுட்டு ஜோரா சீடியில கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஒரு காளையா லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நகரம்பட்டி அணித்தலைவர் வந்துட்டு போங்க ஒரு ஆளு. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நெடோடை ராமையா துணையோடு குட்டிப்புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கள்ளல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் புலிக்கொத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்கப்பு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, காட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா,
காற்றுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா.
எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
நாங்க 2 பேரும் காலையில இருந்து கத்திக்கிட்டே இருக்க, நீங்க ஒரு ஆளு கூட கத்த மாட்டீங்களே. எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஓட்டம் மருந்து
அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை.
கை தட்டுங்க
அப்போ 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 இந்த தப்பு பண்ணக்கூடாது. மணப்பட்டி அண்ணே, இந்த தப்பு பண்ணக்கூடாது. இண்டிவிஜுவலா உட்கார்றீங்க, நாங்க எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கோம், பார்க்காமலாம் கிடையாது. சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க. ஆரம்பத்துல நான் சொல்லிதான் உள்ள இறக்குறேன். திருப்பி அதே மாதிரி தவறு செஞ்சீங்கன்னா நான் மாடு வெட்டி அறிவிச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அவர் இறங்க முடியாது, சப்ஜெக்ட் ஒரு ஆள் இறங்கிட்டீங்கன்னா அவர் இறங்க முடியாது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, காளையும் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை.
காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.